வணக்கம், உங்கள் இசையமைப்பாளர் தீனா. மதுரையிலே குமரனுக்கு கொண்டாட்டம். புரியுதா எதுக்கு இந்த பைத்தரன்னு? நம்ம மதுரையில வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய முருக மாநாடு நடக்க இருக்கு. இது இங்க மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சிக்காக, இந்த மாநாட்டத்துக்காக உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் ஒன்று கூடி இங்க வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய மற்ற மாநிலத்துல இருக்கிற எல்லா பெரியவங்கள்லாம் இந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு மாநாடா நமக்குள்ள நம்போ முருக பக்தர் என்பதை நிரூபிக்க ஒரு அருமையான சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாருக்கும் நிறைய வேலை இருக்கும், நிறைய அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கும். ஆனா அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் நீங்க மறந்துடக்கூடாது. இது நம் தமிழர்களாக பிறந்ததனால் நம் தமிழ் மக்களை நிரூபிக்க, நம் தமிழை நிரூபிக்க இருபத்தி ரெண்டாம் தேதி மாமதுரையில் நாம் எல்லோரும் ஒன்று கூடுவோம். நம் அனைத்து பாரம்பரிய நிகழ்ச்சிகள், காவடியாட்டம், சிந்து பாட்டு, எல்லா விதமான நம் கலாச்சார பாடல்களும் நடனங்களும் எல்லா விதமான விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடு. நம் முருக தலைவன் முருகப்பெருமானை பாடி வணங்கி கந்த சஷ்டியை பாடி அஞ்சு லட்சம் பேரும் சேர்ந்து பாடக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வுக்கு நான் வர, நீங்களும் கண்டிப்பாக உங்களுடைய பதிவை, நானும் தமிழனாக கலந்து கொண்டேன் என்ற பதிவை நீங்க செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பலம் இல்லாம ஆன்மீக பலத்திலையும் இந்துக்கள் தான் we are going to be leaders. நாம தான் உலகத்தையே வழிநடத்த போறோம். அதனால இந்த மாநாடு சிறப்பாக நடக்கணும். முருகனுடைய சக்தி ஏற்கனவே உணர்ந்திருக்காங்க மற்ற கட்சிகள். சின்ன இன்சிடென்ட் அந்த வைரவேல் எம்ஜிஆர் இருந்தப்போ திருச்செந்தூர்ல எடுத்து.
முருகர் மாநாடு நடக்குது. முருகர் வந்து சாதாரண கடவுள் இல்லை, அவர் உலகத்தை ஆண்ட அரசர் முருகர். அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. உலகத்தை ஆண்ட அரசர் தான் முருகர். அது மட்டும் இல்லாமல் நம்ம நோய் தீர்க்கிற முருகர் அவர் தான் வந்து சித்தருக்கெல்லாம் தலைவர். அவரை போய் நம்ம அந்த மாநாடு போய் வந்தால் தீராத நோயெல்லாம் தீர்ந்துடும்.
போய் முருகனுடைய மதுரை மாநகரில் போய் நம்ம பெரிய ஒரு மாநாட்டை தமிழ்நாட்டுக்கு ஒரு திருப்பு முனையாக அந்த மாநாடு அமைகிறது. அதுதான் எல்லாருடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் அனைத்து இந்து சொந்தங்களையும் தாமரை சொந்தங்களையும் காவி சொந்தங்களையும் அனைவரையும் ஆனா அரவணைச்சு கூட்டிட்டு போய் இந்த மாநாடை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ஏற்கனவே எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. அதுல நம்மளுடைய பங்களிப்பும் நம்மளால என்ன பண்ண முடியுமோ, நம்ம ஆட்களை கூட்டு போறது வண்டியிலையோ இல்ல இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வண்டி ஏற்கனவே நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு வண்டி, மூணு காரு, ஒரு பெரிய ஒரு
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மத்தியஸ்தம் நான் தான் பண்ண நான் தான் பண்ண சொல்லிட்டு இருந்தா தவிர அந்த சிந்தூர் ஆபரேஷன் இருபத்தி மூணு நிமிஷத்துல ஒரு நாடு வந்து நம்மகிட்ட காலில் விழுந்துருச்சு.
இன்னும் இன்னும்
ஐயா எங்களை விட்டுருங்க, நான் எங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி இருபத்தி மூணு நிமிஷம் ஆபரேஷன், சக்சஸ்ஃபுல் ஆபரேஷன். அதாவது ஒரு பொதுமக்களும் சாவல. டார்கெட்னா டார்கெட் தான். அங்க பூகம்பம் வந்துச்சு. எதுக்கு பூகம்பம் வந்துச்சு? அவன் அணுகுண்டு எங்க வச்சிருக்கோ அந்த ஸ்பாட்ல போய் அடிச்சான். அந்த பூகம்பத்துக்கு ரீசன் அதுதான், அது யாருக்குமே தெரியாது. ஆனா நம்ம இந்திய தேசத்துல இருந்து டார்கெட் பண்ணி அடிச்சா அடிச்சதுதான். இது உலகத்துக்கே தெரியும். ட்ரம்ப் சொல்றாரு, புதுசு புதுசா மிசைல்லாம் வந்து உழுவுது, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு இந்தியா பார்த்தான்னு சொல்றாரு. ஓ, மிகப்பெரிய ஒரு பாராட்டு. ஆனா அந்த பெருமையை அவர் தேடிக்க பார்த்தாரு, அந்த பெருமை அவருக்கு கிடைக்கல. ஏன்னா நரேந்திர மோடிங்கிற ஒரு பெரிய ஆளுமை, உலக தலைவர்னு நம்மளாம் ஒத்துக்கிறோம். சரிங்க, அப்ப நம்ம பாயிண்ட் வந்தா நம்மளாம் வந்து முருக பக்தர் மாநாடு.
இதோட ஒரு பெரிய வாய்ப்பு கிடையாது. அதாவது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோயில், எண்பது சதவீதம் இந்துக்கள். ஆனால் நாத்திகர்கள் நம்ம ஆட்சி செய்யறோம். அந்த மாதிரி கேவலமான சூழ்நிலை இப்போ தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னொன்று சொல்றேன், இப்போ உலக நாடுகள் எதை எடுத்து பாருங்க, எல்லாமே அமெரிக்கா எல்லாம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. ட்ரில்லியன் டாலர்ஸ் நஷ்டத்துல. நம்ம இந்துக்கள் தான் வசுதேவ குடும்பம், உலகம் ஒரு குடும்பம் கான்செப்ட். அதே மாதிரி இந்த சனாதனம். இப்போ என்ன சொல்றேன், ப்ரெடிக்ஷன் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் இந்து இந்தியாவிலிருந்து இந்துக்கள் தான் போய் உலகத்தையே காப்பாற்ற போறாங்க. இந்து வேல்யூஸை ஃபாரின்காரன் பாராட்டுறாங்க, நம்ம யாரும் பாராட்டல. உங்க தத்துவம் அவ்வளோ வசதியா இருக்கு, அவ்வளோ பழமையானது. ஸோ இந்துக்கள் தான் ஃபியூச்சர் சொல்யூஷன். ராணுவ பலம், அரசியல் பலம் இல்லாம ஆன்மீக பலத்திலையும் இந்துக்கள் தான் we are going to be leaders. நாம தான் உலகத்தையே வழிநடத்த போறோம். அதனால இந்த மாநாடு சிறப்பாக நடக்கணும். முருகனுடைய சக்தி ஏற்கனவே உணர்ந்திருக்காங்க மற்ற கட்சிகள்.
சின்ன இன்சிடென்ட், அந்த வைரவேல் இந்தியா இருந்தப்போ திருச்செந்தூர்ல எடுக்கும்போது ஏகப்பட்ட இஷ்யூ நடந்தது.
வந்து நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவம் நடத்தினாலும் அங்க வேல்முருகன்ஜி வந்து வேல் யாத்திரை பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு திருப்புமுனை முருகரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்ற மாதிரி தான், அவங்க தொட்டா நீ கெட்டன்ற மாதிரி தான். ஸோ அது இன்னி இந்த இன்னைக்கு இந்த இந்து விரோத ஆட்சிக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பாடம். ஸோ நம்ம எல்லாருமே ஒற்றுமையா அந்த மாநாடுல போயிட்டு ஒரு எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாம இவங்க என்னன்னா இவங்களே ஒரு அசம்பாவிதம் கிரியேட் பண்ணுவாங்க. இவங்களோட வேலையே அதுதான். இந்த ஒரு ஐடி ஐடிவிங்கோட வேலை என்னன்னா இல்லாத ஒரு விஷயங்கள் இவங்களே போயிட்டு வேஷ்டியை கட்டிட்டு இவங்களே சரக்கு அடிச்சுட்டு நம்ம தான் பண்ண மாதிரி ஒரு ஒரு கிளிப்பிங்ஸை நிறைய ரெடி பண்ணி இப்பயே ப்ரொமோட் பண்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட கட்டுப்பாடுன்றது நம்ம கட்டுப்பாடு தான் இருக்கும். அந்த மாதிரி வர விஷயங்கள் எல்லாமே.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று கூட திருமாவளவன் அவர்கள் ஒரு கோவிலுக்கு சென்று மதுரையில அவர் வைத்த நெற்றியில் திருநீர் வைத்து விட்டு பின்பு போன்ல செல்போன்ல கேமரா பார்த்துட்டு அதை அழிச்சிருக்காரு. அதாவது ஒரு கிறிஸ்துவர் கிறிஸ்துவராக இருக்கலாம், ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியராக இருக்கலாம், ஆனால் ஒரு இந்து மட்டும் மத சார்பற்றவராக இருக்க வேண்டும். இது எப்படியெல்லாம் நம்மளை வந்து கட்டமைக்கிறாங்க தவறா அப்படின்றதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா நல்லா பொட்டு வைக்கிறோம், பயபக்தியா சாமி கும்பிடுறோம், தோப்பு கண்ணை போடுறோம், எல்லாமே பண்றோம். ஆனா ஓட்டை எடுத்துட்டு போயிட்டு இந்து விரோதிக்கு போட்டுறோம். அந்த கடவுளே நம்ம கோயிலுக்கு போனா எந்த முகத்தை வச்சுட்டு இங்க வர்ற அப்படின்னு கேட்கிற மாதிரி அந்த உணர்வு நமக்குள்ள ஏற்படணும். நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம எல்லா மதத்தையும் மதிக்கிறோம், ஆனா நம்ம மதத்துல ரொம்ப பற்றா இருக்கணும், பக்தியா இருக்கணும். ஏன்னா இந்து இந்து என்பது ஒரு மதம் கிடையாது, அது மனித வாழ்வின் ஒரு நெறிமுறைகளை உணர்த்தக்கூடிய, ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மதம் என்பதை நாம் இந்த நேரத்திலே பெருமையாக சொல்லிக் கொள்வோம். ஒரு கோவில் கட்டுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட அந்த ஊருக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு அளவிலே ஒரு குளத்தை ஏற்படுத்துகிறோம். அது ஆக்சிஜன் தேவை மனிதனுக்கு என்பதை உணர்த்தக்கூடிய அளவிலே அங்கு ஒரு மரம் வைக்கிறோம். எனவே நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே இந்த ஊர் உலகத்திற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பது கட்டமைக்கப்பட்டதுதான் நமது இந்து மதம். எனவே இந்த மதத்தை எந்த சக்தியாலும் யாராலும் அழிக்க முடியாது. அழிக்க வேண்டும் என நினைத்தவர்கள் தான் அழிந்து போயிருக்கிறார்கள். அதற்கு பல வரலாற்று சுவடுகள் எல்லாம் உண்டு என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தோரு கட்டளைகள் வேற விதிச்சிருக்காங்க, நிபந்தனைகள் கோர்ட்டு, அரசாங்கம். இது வந்து நம்ம என்னமோ பெரிய பாம்பு வைத்த பாஷாவிற்கு ஐந்து கிலோமீட்டர் அளவிற்கு காவல்துறை துணையோடு செல்ல அனுமதி உண்டு. வெற்றி வேலை நாம் எடுத்துக்கொண்டு வீதியிலே செல்வதற்கு அனுமதி இல்லை. இதையெல்லாம் நாம் ஒரு இந்து எப்பொழுதுமே இந்துவாக இருக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று விட்டு திருநீரை வைத்து விட்டு வீடு திரும்பி விட்டு நான் இந்து இல்லாத
வெற்றிவேல் முருகனுக்கு
அப்படியே படி.
வெற்றிவேல் வெற்றிவேல்
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
ஒரு பத்து நிமிஷம் தான்.
அரோகரா அரோகரா. எல்லாரும் அப்படியே குரூப் போட்டோ.
திரும்ப கோயில்ல இருக்கு, வரோம் வரோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படியே விட்டுருங்க. ஆ விட்டுருங்க. நம்ம ஸ்க்ரீன் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா. நான் வாங்க.
அண்ணா வாங்க.
அரோகரா.
சிறப்பா நடக்கணும். அண்ணா,
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு.
இது திரும்ப அப்படியே.
வேல் முருகனுக்கு.
அப்படியே அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, வீடியோ தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் அண்ணா, எல்லாரும் அண்ணா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் எல்லாருமே பூ போடணும்ல, எல்லாருமே பூ போடணும். எல்லாரும்
வெற்றிவேல்
வீரவேல்.
ஐயருக்கு ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க வேலைக்கு.
ஐயோ
போட்டுங்க, நீங்க போடுங்க.
என்ன போடுங்க.
பூ எடுத்துன்னு வந்துருப்பாங்க.